நம்ம CSK தேவையில்லாத ஆணிகள் எல்லாத்தையுமே கழட்டி விட்டு இப்ப அவங்களோட பர்ஸ்ல நாற்பத்தி மூணு புள்ளி நாலு கோடி வச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு காசை வச்சு எந்த மாதிரி பிளேயர்ஸ் எடுத்தா நல்லா இருக்கும், இப்ப நம்மளோட CSK டீம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த தடவை CSK ஃபேன்ஸ் எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி போன சீசன்ல CSK தோல்விக்கு முக்கிய காரணமா இருந்த மும்மூர்த்திகளை எப்படியோ கழட்டி விட்டாங்க. அது யாருப்பா மும்மூர்த்திகள் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. வேற யாரு, தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி, இந்த மூணு பிளேயர்ஸையுமே கழட்டி விட்டாங்க. இப்போதைக்கு நம்ம CSK டீமை பார்க்கும்போது பேட்டிங்ல ஓரளவுக்கு நல்ல டீசெண்டா தாங்க வந்திருக்காங்க. இப்ப சஞ்சு சாம்சன் வந்தனால நம்மளோட டாப் ஆர்டர் கரெக்ட் ஆயிடுச்சு. இப்ப ருத்ராஜ் காயக்கோடும் சஞ்சு சாம்சனும் ஓப்பனிங்ல கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், டெவால் பிரேவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம CSK பேட்டிங் ஆர்டர் நல்லா தான் இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. சரிப்பா, அப்ப பேட்டிங் ஆர்டர் நல்லா இருக்கு அப்படின்னா CSKல என்னதான் பிரச்சனை, எந்த மாதிரி பிளேயர்ஸ் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இப்ப நம்ம CSKக்கு ரொம்ப தேவைப்படுற பிளேயர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் வந்து வேணுங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம கிரீனை எப்படியாவது CSKக்குள்ள தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், CSK டீமு பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து மாறிடும். ஆனா கிரீனை அவ்வளோ ஈஸியா கேகேஆர் விட்டு கொடுக்குறாங்களான்னு தெரிலங்க. ஏன்னா கேகேஆரை பொறுத்த வரைக்கும் ரசல் உட்பட நிறைய முக்கியமான பிளேயர்ஸை கழட்டி விட்டு நிறைய காசு வந்து வச்சிருக்காங்க. அதனால எப்படியாவது அவங்க கிரீனை எடுத்துடணும் அப்படின்னு தான் வந்து பார்ப்பாங்க. அதனால நம்ம CSKவும் எப்படியாவது கிரீனை எடுக்க ட்ரை பண்ணணும். வேற வழி இல்லை, நம்மளால கிரீனை எடுக்க முடியல, கேகேஆர் கிரீனை எடுத்துட்டாங்க அப்படின்னா கேகேஆர் ரிலீஸ் பண்ண ரசலை வந்து நம்ம எடுக்க வந்து ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா ரசலும் ஒரு நல்ல பிளேயர் தான். அதே மாதிரி நம்ம CSKக்கு எப்பயுமே ஒரு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் வந்து நல்ல லக்கி பிளேயராக தான் வந்து இருந்திருக்காங்க. பிராவோ நம்ம CSK காண்டி எவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காருன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்மளால கிரீன் எடுக்க முடியலன்னா கூட ரசலை வந்து CSK டீமுக்காண்டி எடுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு ஆப்ஷனும் நல்ல ஆப்ஷனா தாங்க இருக்கும். இப்ப அடுத்து CSK விட்டு ஜடேஜா போனனால நம்ம CSK டீமுக்கு ஒரு நல்ல இந்தியன் ஸ்பின்னர் வந்து தேவைங்க. ஏன்னா CSKல நூர் அகமது இது மாதிரி வந்து ஃபாரின் ஸ்பின்னர்ஸ் இருந்தாலும் கண்டிப்பா ஒரு நல்ல இந்தியன் ஸ்பின்னர் வந்து தேவை. ஸோ இது மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு ஸ்பின்னர் தேவைப்படுற சமயத்துல நம்ம ரவி பிஷ்னாயை எடுத்தா சூப்பரான ஆப்ஷனா இருக்குங்க. ஏன்னா ரவி பிஷ்னாய் என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு தெரியும். இன்டர்நேஷ்னல் டி டுவெண்ட்டிலையும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதனால ரவி பிஷ்னாயை எப்படியாவது CSK எடுக்க ட்ரை பண்ணும். ஒருவேளை அவரை எடுக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ராகுல் சாகரையாவது வந்து எடுக்கணுங்க. அவரை எடுத்தாவது நம்மளோட CSKக்கு ஸ்பின்னர்ஸோட தேவை வந்து பூர்த்தி ஆயிரும். அதனால இந்த ரெண்டு பிளேயர்ஸ்ல ஏதாவது ஒரு பிளேயர் எடுக்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா நம்மளோட ஆப்ஷன் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம CSK டீம்ல இருக்கிற பெரிய பிரச்சனை பவர் ஹிட்டர் இல்லாததாங்க. போன சீசன்ல இந்த அளவுக்கு நம்ம மோசமான தோல்வியை சந்திச்சதுக்கான காரணம் என்னன்னா பவர் ஹிட்டர்ஸ் இல்லாததான். ஏன்னா எல்லா டீம்லையும் வத வத வதன்னு சொல்லி பவர் ஹிட்டர்ஸா இருந்தாங்க.
இதனால ஒவ்வொரு டீமும் மாத்தி மாத்தி ஸ்கோரை கூச்சி அசத்திட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம CSK மட்டும் ஓடிஐ மேட்ச் விளையாடுற மாதிரி ரொம்ப மோசமா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம கிட்ட பவர் ஹிட்டர்ஸ் இல்லாததுதான். அதனால எப்படியாவது ஒரு தரமான பவர் ஹிட்டரை நம்மளோட CSK டீமுக்குள்ள கொண்டு வரணுங்க. சரிப்பா யாரை கொண்டு வரலாம் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. டேவிட் மில்லரை கொண்டு வரலாம், இல்லைன்னா மேக்ஸ்வெலை கொண்டு வரலாம். மில்லரை கொண்டு வந்தா நல்லது, அவர் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரு. மேக்ஸ்வெலை கொண்டு வந்தா அதை விட நல்லதுங்க. ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அப்படின்ற மாதிரி மேக்ஸ்வெல் வந்தாரு அப்படின்னா அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் கொடுப்பாரு, நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அப்பப்ப விக்கெட்டும் எடுப்பாரு. அதனால மேக்ஸ்வெலை எப்படியாவது CSK டீமுக்குள்ள கொண்டு வந்தா ரொம்ப நல்லா வந்து இருக்கும். CSK என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உள்ள CSK டீம் அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு கணக்கு போட்டு இந்தந்த பிளேயர்ஸ் எடுத்தா நல்லா இருக்கும், இவங்க டீமுக்கு வந்தா டீம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி கணக்கு போட்டு வச்சிருக்கோம். ஆனா CSK மனசுக்குள்ள என்ன கணக்கு போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஆண்டவனுக்கு தாங்க வெளிச்சம். அவங்க மினி ஏலத்துல எந்தெந்த பிளேயர்ஸை எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதான் வந்து தெரியும். ஆனா இந்த சீசன் CSK க்கு ரொம்ப முக்கியமான சீசனுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கப்பு வின் பண்ணாதான் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சீசன்லயுமே உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லை. இதுலயும் போன சீசன்ல CSK ஃபேன்ஸை ரொம்ப நொந்து போக வச்சுட்டாங்க. அதுக்கெல்லாம் தகுந்தாப்புல இந்த சீசன்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை CSK கொடுத்தே ஆகணும். இந்த தடவையாவது நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? CSK டீம்ல இந்த பிளேயர் வந்தா நல்லா இருக்கும்ப்பா, அந்த பிளேயர் வந்தா நல்லா இருக்கும்ப்பா அப்படின்னு உங்களுக்கு எந்த பிளேயரை எடுக்கணும்னு தோணுது அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.